Sir இந்த ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிடமே காரைக்குடி சிவகங்கை புதுப்பட்டி ரெடியா இருந்துங்க. காரைக்குடி புதுப்பட்டி
இந்த கபாடி போட்டிற்கு நடுவர் பணியாற்ற வந்து கொண்டிருக்கும் கபாடி போட்டிற்கு நடுவர் பணியாற்ற வந்திருக்கும் அமைச்சர் கபாடி கழகத்தின் தலைசிறந்த நடுவர் மதுரை மாவட்டத்தின் முனைவர் முத்து முத்துவீரன் அவர்களை ஜீவா ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் சிஎன்ஆர் மெமோரியல் கபாடி குழு சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜாலிடம்ஸ் காரைக்குடி அதனை எதிர்த்து ஆடக்கூடிய சிவகங்கை புதுப்பட்டி. ஆனால் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உள்ள வந்துருவானே. அதற்கு அடுத்தபடியாக நத்தம் அதற்கு அடுத்தபடியாக நத்தம் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அழகர் கோவில்.
தேர்ட் ரைட் தெற்கு தெரு அணியினருக்கு தேர்ட் ரைட்.
எங்கே இல்லை? சரி வா வா, இங்கே வந்துரு, கிரவுண்டுக்கு வந்துரு. ராஜேஷ் இங்கே இருக்கான்னு பார்த்துக்க, இல்லைன்னா வந்துருங்க. அங்கே கிடையாது, இங்கே தான் இருக்கேன் வா. மறந்துட்டீங்க.
எங்க எங்க வாங்கிட்டு ஆண்டி இப்ப வந்துட்டேன்.
ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டு சருகுவளை ரெண்டு தெற்கு தெரு ரெண்டு.
இது தெற்கு தெரு சார். இது இது குமாரட்டி.
தெற்கு தெரு மூன்று வெற்றி புள்ளிகள், இரண்டு வெற்றி புள்ளிகள்.
கார்த்தி கார்த்தி
டக்குன்னு ஆட்டு.
சார் தெற்கு தெரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ரெண்டாவது மூணு மூணு சருகுவளை வெற்றி மூன்று, தெற்கு தெரு மூன்று.
முருகா பார்த்து இங்கிட்டு விடு.
இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி மற்றும் சிவகங்கை புதுப்பட்டி, அதனைத் தொடர்ந்து நத்தம் வெர்சஸ் முத்துமாலை அழகர் கோவில், அதனைத் தொடர்ந்து வடக்கு வளையப்பட்டி அரிட்டாபட்டி.
சபாஸ் மீண்டும் ஒரு புள்ளி சருகுவளையப்பட்டி நான்கு, தெற்கு தெரு மூன்று. ஃபேவர் ஆஃப் சருகுவளையப்பட்டி
அண்ணா மூணு ரவுண்ட் அறிவிச்சிட்டேன். காரைக்குடி சிவகங்கை புதுப்பட்டி, நத்தம் முத்துமாலை அழகர் கோவில், வடக்கு வளையப்பட்டி அரிட்டாபட்டி. ரெடி ஆகிக்காங்கண்ணா. இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே வரிசையாக ஓரளவு வந்துருங்க. நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா அஞ்சு ரைடு தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நான்கு மூணு. சருகுவளையப்பட்டி நான்கு, தெற்கு தெரு மூன்று. ஃபேவர் ஆஃப் சருகுவளையப்பட்டி. காரைக்குடி வெர்சஸ் புதுப்பட்டி சிவகங்கை புது
நீ அடிச்சு விடு இதுல.
சருகுவளையப்பட்டி.
ஆனால் ஒரு சிறிய மாற்றம். இதற்கு அடுத்தபடியாக நத்தம் முத்துமலை அழகர் கோவில் ரெடி ஆயிருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக வடக்கு வளையப்பட்டி அரிட்டாபட்டி. நீங்க ரெண்டு டீம் ரெடி ஆகிக்காங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நத்தம் வெர்சஸ் முத்துமாலை அழகர் கோவில், அதனைத் தொடர்ந்து வடக்கு வளையப்பட்டி அரிட்டாபட்டி, அதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி சிவகங்கை புதுப்பட்டி.
இரு அணியும் சமப்புள்ளிகள். தெற்கு தெரு நாலு, சருகுவளையப்பட்டி நாலு. டூ ஆர் ரெட் தெற்கு தெரு. டூ ஆர் ரெட் தெற்கு தெரு நாலு நாலு.
இடை மாற்றம் ஃபர்ஸ்ட் ஆஃப் போர் சார். சருவலடி அஞ்சு தெற்கு தெரு நாலு.
சொல்லுதலா? நீ எங்க இருக்க? கிரவுண்டுக்கு வா.
சருவலடி அஞ்சு தெற்கு தெரு நான்கு. சார் வடக்கு வளைவடி கேப்டன் தங்களது வருகையை பதிவு செய்யும். வடக்கு வளைவடி அணி கேப்டன் தங்களது வருகையை பதிவு செய்வோம்.
நத்தம் முத்துமலை அழகர் கோவில் அண்ணே தாங்களை ரெடியாக இருக்கின்றன. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உள்ள கிரவுண்டு வந்துருங்க. லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ணா அஞ்சு ரைடு தான். ஆறு மணிக்கு மேட்ச் முடிக்கணும். லேட் பண்ணாதீங்க, ஒத்துழைப்பு கொடுங்க.
டூ ஆர் தேர்ட் எம்எம்ஏ தெற்கு தெரு.
ஹலோ, சிவகங்கை நாலூர் நாடு குமாரட்டி கிராமம் ஜீவா ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் சிஎன்ஆர் மெமோரியல் இணைந்து பாலகண்டாயம் நினைவாக நடத்தப்படும் மாபெரும் ஒரு ஊர் கபடி போட்டி. இப்போட்டிக்கு சிறப்பு பரிசு இருபதாயிரத்தி ஒன்று வழங்கிய பி ஆர் செந்தில்நாதன் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் சிவகங்கை மற்றும் செல்வமணி ஒன்றிய கழக செயலாளர் சிவகங்கை.
சருவலடி
மற்றும் சிறப்பு பரிசாக
சருவலையப்பட்டி ஆறு, தெற்கு தெரு நான்கு. சார் கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
மற்றும் சிறப்பு பரிசாக இருபதாயிரத்தி ஒன்று சூரியகலா ஏ ராஜா ஊராட்சி மன்ற தலைவர் குமாரபட்டி. மற்றும் சிறப்பு பரிசாக பதினைந்தாயிரத்தி ஒன்று V Kannan S Parthiban army Kumarapatti. இப்போட்டிக்கு முதல் பரிசு வழங்கிய பதினைந்தாயிரத்தி ஒன்று வழங்கிய டி சன் தேவர் பேரவை கொங்கு மண்டல பொறுப்பாளர் கோவை வடக்கு. இரண்டாம் பரிசு பன்னிரெண்டாயிரத்தி ஒன்று வழங்கிய S Selvam ex army Kumarapatti. மூன்றாம் பரிசு வழங்கிய மூன்றாம் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று வழங்கிய சோனாமோ இன்ஜினியர்ஸ் குமாரப்பட்டி. நான்காம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று கே பாலகுரு பி அன்பரசன் குமாரப்பட்டி. ஐந்தாம் பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று ஆண்டாம் பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்குபவர் ஏ தவச்செல்வம் காராம்படை. அனைத்து பரிசுகளுக்கும் வெற்றி கோப்பை வழங்குபவர் சி என் ஆர் வைரம் மற்றும் ஆந்திரா நண்பர்கள்.
கடைசி நான்கு நிமிடம். ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம். இரு அணியும் சமப்புள்ளிகள் ஆறு ஆறு. கடைசி நான்கு நிமிடம். சருகுவளையபட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு ஆறு வெற்றி புள்ளிகள்.
அண்ணா நத்தம் அழகர் கோவில் ரெடியா இருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது. நத்தம் அழகர் கோவில் தங்களுக்கான ரெடியாகி கொண்டு மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து வடக்கு வளையப்பட்டி அரிட்டாபட்டி. அண்ணா கொஞ்சம் வேகமா வாங்குங்கண்ணே, டைம் இல்லை. நீங்க சீக்கிரமா வந்தாதான் ஃபைவ் டு ஃபைவ், இல்லைன்னா ஃபைவ் ரைடு மட்டும்தான்.
சருகுவளையப்பட்டி டூ ஆர் தேர்ட் ரேட். கடைசி மூன்று நிமிடம். இரு அணியும் சமப்புள்ளிகள் ஆறு ஆறு. கடைசி மூன்று நிமிடம். Two or third raid Saruvalaiyapatti. மீண்டும் ஒரு புள்ளி. ஏழு சருகுவளையப்பட்டி ஆறு.
Bala sir two or raid third raid தெற்கு தெரு தேர்ட் ரைட் ஏழு ஆறு ஃபேவர் ஆஃப் தெற்கு தெரு.
என்ன சொன்ன? ஓடுறாங்கல்ல. உங்க பேர் என்ன? ஐடி பேர்
எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ்னு வரும் பாருங்க.
எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸா?
ஆ, யூடியூப்பில் பாருங்க.
எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ்னு பாரு யூடியூப்ல.
மீண்டும் ஒரு புள்ளி தெற்கு தெரு.
எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் போட்டு
தெருவெட்டி சரவரெட்டி captain two time out over. எட்டு ஆறு.
ஆ ஆ சாட்டாச்சு. தெற்கு தெரு
கடைசி இரண்டு நிமிடம். தெற்கு தெரு எட்டு, சருகுவலையபட்டி ஆறு, ஃபேவர் ஆஃப் தெற்கு தெரு.
ராகுல் லைனா உட்காரு, கீழே உட்காரு.
பத்து ஏழு இங்கிட்ட ஒரு பாயிண்ட் போட்டீங்க போன தடவை.
ராகுல் லைன் நம்பர் கீழே உட்காரு, கீழே வரிசையா உட்காரு. சொல்லு சொல்லு உங்ககிட்ட.
ஏழு இல்லை, அது ஏழு போடுங்க இங்கிட்டு.
அண்ணா உட்காருங்க, தெற்கு தெரு பின்னாடி உட்காருங்க. அவுட் ஆஃப் கீழே உட்காருங்க.
ஆ, இங்கிட்டு சரியில் வெட்டி போன தடவை எடுத்தாங்கல்ல பாயிண்ட்,
பத்து ஏழு, சருகுவலையபட்டி ஏழு, தெற்கு தெரு பத்து.
ஒரு பாயிண்ட் போட்டுங்க.
பதினாலு சருகுவலையபட்டி ஏழு, ஃபேவர் ஆஃப் தெற்கு தெரு. கடைசி ஒரு நிமிடம். ஃபேவர் ஆஃப் தெற்கு தெரு கடைசி ஒரு நிமிடம்.
ரெண்டு பாயிண்ட்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் சருகுவலையபட்டி.
கல்வேலப்பட்டி நத்தம் வெர்சஸ் முத்துமாலை அழகர் கோவில். அண்ணா மேட்ச் முடிச்சுனா உள்ள வாங்க. தெற்கு தெரு பதினான்கு வெற்றி புள்ளிகள், சருகுவலையபட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
அதனைத் தொடர்ந்து வடக்கு வளையப்பட்டி அரிட்டாப்பட்டி அண்ணே தயார்படுத்திக் கொண்டாங்க. அதனைத் தொடர்ந்து காரைக்குடி சிவகங்கை புதுப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக பி கே எம் செல்லூர் தெற்கு தெரு.
ஒரு பாயிண்ட் போட்டுங்க. பத்து.
முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக வடமாடு புகழ் புகழ்பட்டி இளையான்குடி. தெற்கு தெரு பதினான்கு, சருகுவளையப்பட்டி பதினொன்று. சரியான போட்டி.
நடைபெற்ற போட்டியில் தெற்கு தெரு அணியினர் வெற்றி பெற்றனர். சருவழி அணி கேப்டன் உள்ள கம்பிக்காங்க. சருவழி வெட்டி
இரு அணிகளும் தரமான போட்டி.
சார். தெற்கு தெரு, தெற்கு தெரு, வெயிட் பண்ணுங்க.
அண்ணே வாங்க, நத்தம் அழகர் கோயில் அணை மேட்ச் பண்ணு.
தெற்கு தெரு வெயிட் வெயிட் பண்ணுங்க. வெயிட் வெயிட் பண்ணுங்க. போட்டோ போட்டோ.
உள்ள வாங்க, தெற்கு தெரு உள்ள வாங்க. போட்டோ போட்டோ அண்ணே நத்தம்.